அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. வாங்க, இன்னைக்கு நாம வீடியோல இயற்கை எழில் சூழ்ந்த ரம்மியமான இடத்துல அமைஞ்ச அழகான ஃபார்ம் லேண்டை பத்தி பார்க்கலாங்க. இந்த ஃபார்ம் லேண்ட் எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிறுமுகையிலிருந்து சக்தி செல்லும் மெயின் ரோட்ல பெத்திக்குட்டையில அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்ல இருந்து அஞ்சு நிமிட பயண தூரத்துல மிக அழகாக கட்டப்பட்டுள்ள பண்ணை வீடு அமைஞ்ச இடத்துல தான் இந்த ஃபார்ம்லேண்டும் அமைஞ்சிருக்குதுங்க. இருபத்தி ஒன்று சென்ட் முதல் இந்த ஃபார்ம்லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய ஒவ்வொரு சைட்டுக்கும் சொட்டு நீர் பாசன வசதியுடன் தென்னை மற்றும் பழமரங்கள் இந்த ஃபார்ம்லேண்டில் வச்சு அருமையாக பராமரிச்சுட்டு இருக்காங்க. தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பாருங்க, இந்த ஃபார்ம் லேண்ட்ல இருந்து ஜஸ்ட் மூணு கிலோமீட்டர் தூரத்துல தான் பவானி சாகர் ஆறு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோலயே நீங்க பார்க்கலாம். அமைதியான இடத்துல இயற்கை அழகு சார்ந்த சூழல்ல அமைஞ்ச இந்த ஃபார்ம் லேண்டிற்கு சொல்லும் விலை ஒரு சென்ட் ஒன்றரை லட்சம் மட்டும்தாங்க. வாங்க, இந்த ஃபார்ம் லேண்டை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணிடுங்க.
இந்த இடம் பற்றிய மேலும் விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.